அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. pongal பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு pongal பரிசு தொகை ரூபாய் 5000 வரை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி எந்த தேதி முதல் டோக்கன்கள் விநியோகம் செய்யப்படும், எந்த தேதி முதல் pongal பரிசு தொகை வழங்கப்படும் எல்லாமே இந்த வீடியோவில் பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டைக்கு pongal பரிசு தொகுப்பு பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் இந்த ஆண்டு அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் pongal பரிசு தொகை வழங்கப்படுவது உறுதியாக உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதாவது 2026ஆம் ஆண்டு pongal பரிசு தொகை அனைவருக்கும் கட்டாயம் விநியோகம் செய்யப்படும் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் டோக்கன்களும் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதாவது 2025ஆம் ஆண்டு முதல் வாரத்தில் டோக்கன்கள் விநியோகம் செய்யப்பட்டு அதன் பிறகு pongal பரிசு தொகை வழங்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் முக்கிய பண்பாட்டு விழாவான பொங்கலை அனைவரும் சிறப்பாக கொண்டாடும் வகையில் ஆண்டுதோறும் pongal பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ளது. அதே சமயம் pongal பரிசு தொகையும் ஒரு சில நாட்கள்ல, அதாவது ஒரு சில வருடங்கள்ல கொடுக்கப்பட்டு வந்தாங்க. அதன் பிறகு வரக்கூடிய நாட்கள்ல, அதாவது 2026ஆம் ஆண்டு கட்டாயம் pongal பரிசு தொகை இடம்பெறும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக 2021ஆம் ஆண்டு தேர்தல் காலத்தில் அதிமுக அரசு 2500 ரூபாய் வழங்கப்பட்டாங்க. எனவே இந்த முறை அதைவிட அதிகமாக விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தற்போது அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கப்பட்டு வந்தனர். அதிமுக ஆட்சி உள்ள போது 2500 ரூபாய் கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று தற்போது திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு 2022ஆம் ஆண்டு பச்சரிசி, வெல்லம், முந்திரி, திராட்சை உட்பட 20 பரிசு தொகுப்புகள் மற்றும் கரும்பும் வழங்கப்பட்டாங்க. 2023ஆம் ஆண்டு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, கரும்பும் வழங்கப்பட்டாங்க. கூட 1000 ரூபாய் ரொக்க பணமும் வழங்கப்பட்டனர். 2024ஆம் ஆண்டு இதே போன்ற பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டாலும் ரொக்க பணம் சிலருக்கு மட்டும்தான் வழங்கப்பட்டாங்க. அதாவது மத்திய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துபவர்கள், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரியவர்கள், சர்க்கரை அட்டைதாரர்கள் ஆகியோருக்கு பரிசு தொகை வழங்கப்படவில்லை. அது மட்டுமல்லாமல் 2025ஆம் ஆண்டு pongal பரிசு தொகுப்பு மட்டும்தான் வழங்கப்பட்டாங்க. pongal பரிசு தொகை வழங்கப்படவில்லை. இந்நிலையில் 2026ஆம் ஆண்டு pongal பண்டிகை முன்னிட்டு தமிழக அரசு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் முழுகடை கரும்பு வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதோடு மட்டுமல்லாமல் ரொக்க பணமும் தமிழக அரசு சார்பில் வழங்கப்பட உள்ளதாக முடிவு செய்யப்பட்டனர். அது 1000 ரூபாயா, இல்ல 2000 ரூபாயா, இல்ல 3000 ரூபாயா, இல்ல 5000 ரூபாய் என தெரியவில்லை என அறிவிக்கப்பட்டனர்.
இந்த விவகாரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விரைவில் ஒரு நல்ல முடிவெடுப்பார் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். ரொக்க பணம் வழங்குவது குறித்து தற்போது உறுதியாக பேசப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் pongal பரிசு தொகுப்பு மற்றும் pongal பரிசு தொகையும் ரூபாய் 5000 வழங்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். இதன் காரணமாக தமிழக அரசு எவ்வளவு ரூபாய் தொகை வழங்கப்பட உள்ளதாக தற்போது விரைவில் அதற்கான விடைகள் உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் தேர்தல் காலத்தில் குறிப்பாக ஏப்ரல் மாதங்கள்ல சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளதால் தற்போது பரிசு தொகை கூடுதலாக விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தற்போது அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் தற்போது தமிழகத்தில் 2,27,22,582 ரேஷன் கார்டுகள் உள்ளது. ரேஷன் கார்டுகளுக்கு தலா 3000 ரூபாய் வழங்கப்பட்டால் 6,817 கோடியும், ரூபாய் 5000 வழங்கப்பட்டால் 11,361 கோடியும் வழங்கப்பட உள்ளதாக தற்போது செலவு ஏற்படும் என அறிவிக்கப்பட்டனர். இது குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் விரைவில் அறிவிப்பு வெளியாகும் என அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளனர். இதற்கான டோக்கன்கள் விநியோகம் செய்யப்பட்ட பிறகுதான் pongal பரிசு தொகையும் வழங்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதற்கிடையே pongal பரிசு தொகுப்பு வழங்குவது குறித்து அமைச்சர் சங்கரபாணி தலைமையில் நேற்று சென்னை தலைமை செயலகத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதில் pongal பரிசு தொகுப்பு வழங்குவதற்கான டோக்கன்கள் கொடுப்பது போன்ற விஷயங்கள் இடம்பெற உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.